என் தங்கப்பிள்ளையே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் திருதியை திதி வருகின்றது. இந்த திருதியை திதியானது இன்று அதிசக்தி வாய்ந்த அட்சய திருதியாக கொண்டாடப்படுகின்றது. என் தங்கமே, அட்சய திருதியை நாளில் எந்த ஒரு செயலை நீ செய்தாலும் அது மேலும் மேலும் உனக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். அட்சய திருதியை நாளில் எல்லோருமே நகையை வாங்குவதற்கு முக்கிய காரணம், இந்த நாளில் நகை வாங்கும் பொழுது நகை மேலும் மேலும் அவர்களுக்கு பெருகும் என்பதுதான் ஐதீகம். என் தங்கமே, இப்படிப்பட்ட இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ திறமையாக செயல்பட்டு உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை நீ மன நிம்மதியோடும் மனநிறைவோடும் செய்கின்ற எல்லா ஒரு செயலுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளை, இன்று இந்த நாள் உனக்காக விடிந்திருக்கின்றது என்பதனை முதலில் மறந்து விடாதே. என் தங்கமே, எங்கே விழுந்தோம் என்பதனை விட எந்த இடத்தில் உன்னுடைய கவனத்தை சிதற விட்டோம் என்பதனை ஒரு நொடி நீ கவனித்து பார். நீ கவனத்தை சிதற விட்டதனால்தான் விழுந்தாய் என்பதனை புரிந்து கொள்ளும் நேரம் இனி ஒரு பொழுதும் நீ விழுந்து விட மாட்டாய். என் குழந்தையே, அவசரம் வாழ்க்கையில் உனக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமைதான் முத்துக்களை தர முடியும். நேரமும் பொறுமையும் தான் அறிவாளியினுடைய மிகச் சிறந்த பலம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இங்கிருக்கின்ற மனிதர்கள் சிலர் அவரவர் முகங்களை நேரத்திற்கு தகுந்தாற்போல மாற்றிக்கொள்கின்றார்கள். கடமைக்காக சில முகத்தை வைக்கின்றார்கள், தேவைக்காக சில முகத்தை மாற்றுகின்றார்கள், காரியவாதியாக சில முகம் அவர்களுக்குள் இருக்கின்றது. இவர்களோடுதான் உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, முடிந்தவரை வாழ்க்கையில் விவேகத்தோடு நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்பது பலருக்கு விருப்பமாக இருக்கின்றது. இப்படியே இருந்து விடுமோ என்கின்ற கவலை சிலருக்கு இருக்கின்றது. இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, தேடாத போது கிடைப்பதும் தேடும் பொழுது தொலைந்து விடுவதும் வாய்ப்புகள் மட்டும் கிடையாது, உன்னுடைய வாழ்க்கையும் தான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தோல்வியுமே உனக்கு கிடைக்கின்ற ஒரு அனுபவம்தான். ஒவ்வொரு இழப்புமே இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய லாபத்தினுடைய அடையாளம். ஒவ்வொரு நஷ்டமும் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய அறிவு. என் தங்கமே, நீ காணாமல் போய்விட்டது என்று வருந்தாமல் அதை தேடி நமக்கான நல்ல விஷயங்களை பெற முடியும் என்பதன் மூலமாக உன் மனதிற்குள் நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும். என் தங்கமே, சாதிக்க விரும்ப வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமே நிதானம்தான். பொறுமையை ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. என் தங்கமே, திறமையிருந்தும் அதை நீ பயன்படுத்தாமல் இருப்பாயானால் நீ பயன்படுத்தாத திறமையானது தன்னுடைய ஆற்றலை அதை இழந்து கொண்டே இருக்கும். கடைசியில் திறமையிருந்தும் என்ன பலன், நாம் தான் எதையும் பயன்படுத்தவில்லையே என்பது போல உனக்குள் தோன்ற ஆரம்பித்துவிடும். என் தங்கமே, நீ இழந்த நாட்களில் நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் மறுபடி மறுபடியும் நினைத்து கொண்டிருக்காதே. வரும் நாட்களில் அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். வரும் நாட்களில் நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாமல் முடிந்ததை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, வார்த்தைகள் எப்பொழுது எல்லை மீறுகின்றதோ அப்பொழுதெல்லாம் மௌனமாக இருந்துவிடு. இந்த வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். அவசரப்பட்டு பேசுகின்ற வார்த்தைகளினால் இங்கு வாழ்க்கையை இழந்து தொலைத்து நிற்பவர்கள் எத்தனையோ பேர். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நடப்பதும் என்ன பேச வேண்டும் என்று நினைப்பதும் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். என் தங்கமே, வாழ்க்கை என்னும் சிகரத்தை அடைவதற்கு நம்பிக்கை என்கின்ற படிகள் மட்டும் போதாது, உழைப்பு என்கின்ற வலிமையும் உனக்குள் வேண்டும். உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு எவன் ஒருவன் வெற்றி கனியை எட்டுகின்றானோ அவன்தான் சிறந்த சாமர்த்தியசாலியாவான்.
என் தங்கமே, பசிக்கு உணவும் பாசத்திற்கு உறவும் இறைவனின் ஆசையும் உன்னுடைய இல்லத்தில் ஆனந்தமும் நிச்சயமாக கிடைக்க நீ நலமோடு வாழ இந்த அட்சய திருதியை அன்று அம்மா உனக்கு நல்ல ஆசைகளை நான் வழங்குகின்றேன். உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக உணவு குறைவில்லாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு உறவுகளுக்கும் இடையில் பாசம் அதிகரிக்க வேண்டும். தெய்வம் உனக்கு துணையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக இது போன்ற நல்ல நாட்களில் அவர்களின் ஆசிகளை பெற்றுவிட்டு உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்கின்ற ஒரே ஒரு உறவு கிடைத்து விட்டால் போதும். அப்படி ஒரு உறவு வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்த மிக பெரிய வரம். இந்த வரத்தை வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது ஒரு நாளும் அதை நீ தொலைத்து விடாதே. பொக்கிஷமாக எண்ணி வாழ வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது அது மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். அப்பொழுதே பயந்து நீ ஒதுங்கிவிட்டால் அதன் பிறகு நீ நினைத்தாலும் எந்த ஒரு செயலையும் உன்னால் ஆரம்பித்து விட முடியாது. ஆரம்பிக்கும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கும். முடிக்கும் பொழுது இதில் உன்னை விட திறமைசாலி வேறு யாரும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு நல்ல முன்னேற்றம் அதில் உனக்கு ஏற்படும். அதனால் நீ கிடைக்கின்ற நேரத்தில் எதை பற்றியும் பயப்படாமல் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு அதை நீ ஆரம்பித்து நீ செயல்படுத்துவாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் அதன் பின்னால் வந்துவிடும். என் குழந்தையே, உன்னுடைய சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீ எதிர்பாராத வாழ்க்கையை உனக்கு இந்த வராகி நிச்சயமாக கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, ஏமாற்றி பிழைக்கின்ற இந்த உலகத்தில் இருக்கின்ற நிறைய பேருக்கு தெரியாது எது உண்மையான அன்பு என்று. ஏமாற்றத்தை மட்டுமே தன் வாழ்க்கையில் தன்னுடைய மிக பெரிய ஆயுதமாக கொண்டிருப்பவர்கள் என்றுமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லது செய்ய நினைப்பது கிடையாது. என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் ஒருவரால் கெடுதல் நடக்கின்றதோ அப்பொழுது அவர்களை நீ மன்னிக்கும் அளவிற்கு நல்லவனாக இருக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மீண்டும் ஒரு பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களை நம்பிவிடக்கூடாது. அந்த அளவிற்கு முட்டாளாக நீ இருந்துவிடக்கூடாது. இதில் மட்டும் எப்பொழுதும் உனக்கு கவனம் தேவை.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள். உன்னை நேசிக்கின்ற ஒருவராக முதலாவது நபராக நீ இருக்க வேண்டும். யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்று எண்ணிவிடக்கூடாது. எப்பொழுதுமே நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்வதை ஒரு நாளும் நிறுத்தி விடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொண்டு நிகழ்காலத்தில் நீ நினைப்பதை சாதித்து காட்டு. இதுவெல்லாம் என்றும் உன் மனதில் நிற்க வேண்டிய விஷயங்களாகும். என் தங்கமே, யாரும் எதையும் நினைத்துவிட்டு போகட்டும். இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற வீழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ச்சிகள் கிடையாது. அவை உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய எழுச்சிக்கான மிகப்பெரிய அடித்தளங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மாற்றத்தை காணும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.